ஐஸ்வர்யாவுக்காக சிம்பு கட்டிய அந்த கனவு இல்லம் காதலுடைய உச்சத்துக்கு போயிட்டாரு சிம்பு. இவங்களுடைய ரெண்டாவது திருமணம் இப்போ அதிகாரப்பூர்வமாவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதனால ரஜினி குடும்பத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. இதன் காரணமா ரஜினிக்கு இப்போ உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு அப்படிங்கிற தகவல்களும் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. நடிகர் சிம்பு தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர். நடிகர் சிம்புக்கு இப்போ திருமணம் நடக்க போறதா ஒரு சில செய்திகள் இணையத்துல பயங்கரமா வெளியாகிருக்கு. அதுவும் நடிகர் சிம்பு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை தான் திருமணம் பண்ணிக்க போறாருன்னு செய்திகள் உலா வந்துட்டு இருக்கு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு ஏற்கனவே நடிகர் தனுஷ் கூட திருமணம் நடந்துச்சு. ஆனா அவங்களோட திருமண வாழ்க்கையில அவங்களுக்கும் தனுஷ்க்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. கடந்த 4 வருடங்களாவே ரெண்டு பேரும் தனித்தனியா அவங்களுடைய கெரியர்ல கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் தனுஷ் அவர்கள் படங்கள் நடிச்சு பிஸியா இருந்தாலும் ஐஸ்வர்யா படம் இயக்குனாங்க. அவங்க இயக்குன படம் சரியா போகல. அதனால ஐஸ்வர்யா மன உளைச்சல்ல வீட்லயே தான் இருக்காங்க. தனது மகளுக்கு எப்படியாவது ரெண்டாவது திருமணம் பண்ணியாகணும் அப்படின்னு ரஜினிகாந்த் முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா கோடி கோடியா சொத்து இருந்தாலும் வீட்டுல நிம்மதிங்கிறது இல்லை. ஒரு மகளுக்கு எப்படியோ வாழ்க்கையை சரி பண்ணிட்டோம். ஆனா மூத்த மகள் இப்படி வீட்டுல வாழா வெட்டியா இருக்கிறது அவருக்கு சுத்தமா செட் ஆகல. எங்க போனாலும் எல்லாருமே கேட்கிற முதல் கேள்வி ஐஸ்வர்யாவுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. அதனால ரஜினிகாந்த் ரெண்டாவது திருமணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி தனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரம் தான் சிம்புக்கு இந்த விஷயம் தெரிய வர சிம்பு ஐஸ்வர்யாட்ட பேசியிருக்காரு. ஐஸ்வர்யாவுக்கும் அந்த நேரத்துல ஒரு ஆறுதல் தேவைப்பட்டுச்சு. ஸோ வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அவங்களுடைய ரெண்டாவது திருமணத்தை பத்தி தான் யோசிச்சாங்க. ஆனா முதல் திருமணம் எதனால பிரேக்கப் ஆச்சு, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தியும் அவங்களுக்கு ஆறுதலாகவும் யாருமே இல்லை. அதை நம்ம சிம்பு ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ அவங்களுக்கு ஆறுதலா இருக்க போக ஏற்கனவே லவ் பண்ணி லவ் ஃபெயிலியருக்கு அப்புறம் தான் ஐஸ்வர்யா தனுஷை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுடைய காதல் மீண்டும் மலர ஆரம்பிச்சிருக்கு. அதன் காரணமா சிம்புவும் ஐஸ்வர்யாவும் இப்போ திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இதை பத்தி சிம்பு தனது வீட்டுல சொல்லி தனது வீட்டுல எல்லாட்டையுமே சம்மதமும் வாங்கிட்டாராம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன் மகன் வயசு 40 மேல ஆக போகுது, அவருடைய தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தையே பெற்றுட்டாங்க. ஆனா சிம்பு மட்டும் இன்னும் திருமணம் பண்ணிக்காம இருக்கிறது அவங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் அது ஒரு பெரிய கவலையா இருந்திருக்கு. அதனால எப்படியாவது சிம்புக்கு திருமணம் பண்ணா போதும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்களுக்கு இதை பத்தி எந்த பிரச்சனையுமே இல்லையா. ஆனா ரஜினி வீட்டுல இந்த செய்தி தெரியவே இல்லை. இந்த நேரத்துல சிம்பு தனது வருங்கால மனைவி ஐஸ்வர்யாவுக்காக நீலாங்கரையில ஒரு பெரிய பங்களாவே கட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
கிட்டத்தட்ட அந்த வேலைகள் எல்லாமே முழுவதுமா முடிவடைய போதாம். இந்த செய்தி இப்போ இணையத்துல வெளியாயிருக்கு. அதை பார்த்ததும் ரஜினி பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. அப்பதான் ரஜினி குடும்பத்துல பெரிய கலவரமே வெடிச்சிருக்கு. ஐஸ்வர்யா எல்லாமே உண்மைதான், நானும் சிம்பு லவ் பண்றோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. ஐஸ்வர்யாவை அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. உனக்கு என்ன பைத்தியமா, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் செட்டே ஆகாது, சிம்பு உனக்கு வேணாம் அப்படின்னு ரஜினிகாந்த் கடுமையா சொல்லியிருக்காரு. ஆனா ஐஸ்வர்யா ஒரே பிடிவாதமா இருக்காங்களாம். திருமணம் பண்ணா கண்டிப்பா நான் சிம்புவை தான் பண்ணுவேன், அப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க சம்மதத்தோட இந்த திருமணம் நடக்கும், இல்லைன்னா உங்க சம்மதம் இல்லாமலே நான் என்னுடைய வாழ்க்கையை தேடிப்பேன், இது என்னுடைய வாழ்க்கை, அதை டிசைட் பண்றதுக்கு யாருக்கும் இங்க உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்காங்க. அந்த ஒரு சில வார்த்தைகள் ரஜினிகாந்த் மனசை ரொம்ப காயப்படுத்திருக்கு. சிம்புவை ஐஸ்வர்யா திருமணம் பண்ணிக்கிட்டா அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் செட் ஆகுமா, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் ரொம்பவுமே ஃபீல் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கை இப்படி போச்சுன்னு அவரது உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக தான் இருக்கு. ஆனா அதன் காரணமா நிறைய மாத்திரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்படி ஐஸ்வர்யாவோட வாழ்க்கை டோட்டலா காலியாக போகுது அப்படிங்கிற விரக்தியில நைட்ல சாப்பிடாம மாத்திரை சாப்பிடாம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு அப்படின்னும் அதன் காரணமா மருத்துவர்கள் வீட்டுக்கே வர வைத்து அவருக்கு தேவையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இப்போ மிக முக்கியமான செய்திகள் இணையத்துல வெளியாயிருக்கு.